அனைவருக்கும் மக்களே, சற்றும் கிடைத்த முக்கிய அறிவிப்பு. சென்னையில் பல்வேறு பகுதிகளுக்கு பரவலாக கனமழை சொல்லியிருக்காங்க. இது குறிப்பாக இன்னும் எந்தெந்த மாவட்டத்துக்கு கனமழை தரப்போகிறதாம் இந்த செய்தி தொகுப்பில் பிரீஃபாக மற்றும் சுருக்கமாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா டெய்லி வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு தான் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அடி பண்ணுங்க. மக்களே, சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்படி என்ன சொல்ல வராங்கன்னா, இன்று பார்த்தா கடலோர தமிழகத்தில் ஒரு சில இடத்துலையும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் குறிப்பாக கனமழை வந்து பெய்யும் என எதிர்பார்த்த நிலையில் தற்போது எந்தெந்த மாவட்டத்துக்கு விட போகிறாங்க அப்படி தான் இந்த செய்தியில் பார்க்க போகிறோம். அதன்படி நேற்று பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு சில இடத்துல கனமழை மற்றும் மிதமான மழை பெய்யும் என்று எதிர்பார்த்த நிலையில் தற்போது ஒரு ஒரு சில இடத்துல குறிப்பாக விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்கள்லாம் குறிப்பாக ஒரு சில இடத்துல மழை வந்து விட்டு விட்டு மற்றும் மழை தூறலாக பெய்து வந்த இந்த நிலையில் இந்த செய்தி குறிப்பில் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த நிலையில் தான் சென்னையில் பல்வேறு பகுதியில் அதிகாலை வேளை முதலே பரவலாக மழை பெய்து வருகிறதாக சொல்ல வராங்க. குறிப்பாக சென்னையில் எழும்பூர், வேப்பேரி, புரசைவாக்கம், சென்ட்ரல், காமராஜர் சாலை, மெரினா உள்ளிட்ட சென்னையினுடைய பல்வேறு பகுதியில் தற்போது மழை வந்து பெய்து வருகிறது. இதனால் சென்னை மாநகரம் முழுவதும் ஒரு குளிர்ச்சியான சூழல் வந்து நிலவி வருவதாக சொல்ல வராங்க. ஸோ அது போன்று பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, கடலூர், குறிப்பாக கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்கள்லாம் சற்று தூறல் மற்றும் மழை வந்து வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்ல வராங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் மற்றும் மழை பற்றிய கூடுதல்களை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களை. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ரெடி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.